ஹலோ, வணக்கம். நான் உங்கள் சாரா. நான் ஒரு tarot card reader and spiritual healer. இந்த டேரோ கார்ட்ஸை வச்சு நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா விதமான நிகழ்வுகளையும் கணிக்கலாம். நம்மளுடைய நிகழ்காலம், கடந்த காலம், எதிர்காலம் எல்லாத்தையும் கணிக்கலாம். இந்த பிரபஞ்சத்தினுடைய ஆற்றல், உங்களுடைய எனர்ஜி, உங்களுடைய ராசிகள், உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், எண் கணிதம், இது எல்லாமே வச்சு இந்த டேரோ கார்ட்ஸில் நம்மளுடைய வாழ்க்கையை கணிச்சு பெரிய அளவிலான சொல்யூஷன்ஸ் வந்து எடுக்கலாம். அந்த மாதிரி இந்த சேனலில் நான் உங்களுடைய எனர்ஜியை பேஸ் பண்ணி பிக்க கார்டுன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு கார்டோ இல்லை ஏதாவது ஒரு குரூப்பையோ சூஸ் பண்ண சொல்லி அதுக்கான ப்ரெடிக்ஷன்ஸ் டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் டாபிக்ஸில் கொடுத்துட்ருக்கேன். நம்ம சேனலை பார்க்குற எல்லாருக்கும், சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். மேலும் மேலும் உங்களுடைய அன்பும் ஆதரவும் நிறைய நீங்கள் கொடுக்கணும். அண்ட் நம்ம சேனலை புதுசாக பார்த்துட்ருக்கவங்க கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோஸ் ஆன் டைம் நோட்டிஃபிகேஷனில் வரும். அண்ட் எனக்கும் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய உதவியாக இருக்கும். அண்ட் முக்கியமான விஷயம், நீங்கள் இங்கே பார்க்குற ரீடிங் பொதுவான ஒரு ரீடிங். இது உங்களுக்கு எந்த அளவுக்கு ரெசனேட் ஆகுதோ அதை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. சில விஷயங்கள் வேறு யாருக்காவது ரெசனேட் ஆகும். அதை தாண்டி உங்களுக்கு இந்த மாதிரியான ரீடிங் பர்சனலாக உங்களுக்கு சில சொல்யூஷன்ஸ் வேணும் டேரோ ரீடிங் மூலயமா, அண்ட் உங்களுக்கு சில ஹீலிங்ஸ் வேணும் அப்படின்னா இந்த டிஸ்பிளேல தெரிகிற என்னுடைய Whatsapp நம்பருக்கு நீங்கள் எனக்கு Whatsappல் மெசேஜ் பண்ணி அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கோங்க. இதுக்கு முன்னாடி அப்பாயின்மெண்ட் எடுத்து உங்களுடைய ஃபீட்பேக்ஸ் வேணும்னா நம்ம சேனலோட அபவுட்டில் என்னுடைய இன்ஸ்டாகிராம் வெப்சைட் லிங்க் இருக்குது. அதை கிளிக் பண்ணி ஆல்ரெடி அப்பாயின்மெண்ட் எடுத்து உங்களுடைய ஃபீட்பேக்ஸ் நீங்கள் தாராளமாக செக் அவுட் பண்ணிட்டு வரலாம். இப்போ இந்த இன்ட்ரோ முடித்த உடனே இந்த வீடியோவில் என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் பைல் செலெக்ஷன் காட்டுறேன். அதில் ஏதாவது ஒரு பையில கண்ணை மூடி உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தையோ இல்லை பிரபஞ்சத்தையோ நினச்சிக்கிட்டு ஏதாவது ஒரு பையில சூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் சூஸ் பண்ண பைலுக்கான டைம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். ஸோ உங்களுடைய பைலுக்கு நேராக இருக்கிற டைமை கிளிக் பண்ணி உங்களுடைய ரீடிங்கை பாருங்கள். பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோவை பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணுங்கள், நிறைய ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம்.
Hey, hi, hello my dear friends and viewers, welcome back to our channel. நான் உங்கள் Sara from Sara Tarot. So எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் நம்ம சேனலில் தொடர்ந்து வீடியோஸ் பாருங்கள். ஸோ நம்ம சேனலில் வீடியோஸ் வந்து லேட்டாக, அதாவது ரொம்ப டைம் எடுத்து வருதுன்ற பட்சத்தில் நீங்கள் எல்லோரும் வந்து Whatsapp community group இல் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க, சரிங்களா? கமெண்ட் செக்ஷனில் பின் பண்ணியிருப்பேன். ஏன்னா அது நான் மற்ற சேனலில் கொடுக்குற ப்ரெடிக்ஷன்ஸ், இன்டர்வியூஸ் எல்லாமே அதனுடைய லிங்க் வந்து நான் கம்யூனிட்டி குரூப்பில் கொடுப்பேன். ஸோ அதனால் அதில் ஆட் ஆகிக்கோங்க. அண்ட் நானும் நம்ம சேனல்லையும் தொடர்ந்து வீடியோஸ் அப்லோட்ஸ் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக முயற்சி செய்கிறேன். நிச்சயமாக வந்து பழைய மாதிரி கண்டினியூஸாக ரீடிங் நம்மளுடைய சேனலில் வந்து வரும் அப்படின்னு நான் உங்களுக்கு வந்து ஹோப் கொடுக்குறேன். ஓகேயா? ஸோ இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, எல்லாரும் நிறைய பேர் கரியர் பற்றி கேட்டிருந்தீங்க, ரிலேஷன்ஷிப் பற்றி போட கேட்டிருந்தீங்க. ஸோ அதனால் என்ன பண்ண போகிறோன்னா, இது வந்து ஜென்ரல் ரீடிங், இது வந்து பைல் கிடையாது, சரிங்களா? இது ஜெனரலான ஒரு ரீடிங். இதை நீங்கள் யார் பார்க்குறீங்களோ இந்த டைமில், ஸோ இது உங்களுக்கு கண்டிப்பாக ரெசனேட் ஆகும். இது இதிலிருந்து ஒரு கைடன்ஸ் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ வாழ்க்கையிலே இது மூணு தான் நம்மளுக்கு முக்கியமான அங்கமாக இருக்குது. நம்மளோட personal life and career, professional life and வந்து ரிலேஷன்ஷிப் லைஃப். ஸோ இந்த மூணு லைஃப்லேயும் அடுத்த கட்டமாக உங்களுக்கு என்ன நடக்க போகுது, அடுத்து என்ன நடக்க இருக்குது, ஸோ நம்மளுக்கான அதில் கைடன்ஸ் என்ன அப்படின்றது தான் நம்ம வந்து இந்த ரீடிங்கில் பார்க்க போகிறோம். ஒரு ஜென்ரலான ரீடிங். ஓகே, ஸோ இந்த ரீடிங் பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்து ஃபீலிங் குட் அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நீங்கள் எந்த அளவுக்கு லைக் பண்ணி இதை ஷேர் பண்ணுறீங்களோ அப்போ தான் நம்ம சேனல் வந்து இன்னும் நிறைய சஜஷனில் போகும். ஸோ நானும் தொடர்ந்து வீடியோஸ் பண்ணுறதுக்கு எனக்கு வந்து ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அண்ட் வந்து இது நம்மளுக்கு மட்டும் பார்த்தா பத்தாது, நம்மள மாதிரி நிறைய பேருக்கு இந்த கைடன்ஸ் கிடைக்கணும், இந்த ஹோப் கிடைக்கணும் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் நிறைய இந்த நம்மளோட வீடியோஸை வந்து ஷேர் பண்ணுங்கள். அண்ட் புதுசாக சா சாரி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃபர்தரான நோட்டிஃபிகேஷன் வந்து ஆன் டைமில் வரும். ஓகே, ஸோ இப்போ நம்ம வந்து ரீடிங்குள்ளே போயிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து எல்லாருக்கும் ரொம்ப மெயினாக எதிர்பார்க்குறது ரிலேஷன்ஷிப். ஸோ நெக்ஸ்ட்டு உங்களோட ரிலேஷன்ஷிப் லைஃப்பில் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். People watching this video. Okay, what is next this relationship? People watching this video. Okay, so என்னென்னா நெக்ஸ்ட்டு உங்களோட ரிலேஷன்ஷிப் லைஃப்பில் ஒரு பிக்கஸ்ட் டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்க இருக்குது அப்படின்ற மாதிரி காட்டுது. ஓகேங்களா? அதாவது உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் லைக் நம்ம ஏமாற்றப்பட்டுட்டோமோ, நம்ம வந்து கெஞ்சுறோமோ, நம்ம நம்ம பின்னாடியே ஃபாலோ பண்ணி போயிட்டுருக்கோமோ, இது என்னது இது அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும் இல்லையா? ஸோ அதுக்கெல்லாம் ஒரு பதில் கொடுக்குற மாதிரி ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன், டிரான்சிஷன் உங்களுக்குள்ளே வந்து நடக்க போகுது அப்படின்ற மாதிரி இருக்குது. அன்எக்ஸ்பெக்டடான சம் கைண்ட் ஆஃப் டிரான்ஸ்ஃபர்மேஷன் இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து உங்களுடைய ரிலேஷன்ஷிப் லைஃப்பில் வந்து நடக்க போகுது. ஸோ let's see அது என்னென்ன மாதிரியான விஷயங்கள்ன்றது பார்க்கலாம். எஸ், இப்போ என்னென்னா ரிலேஷன்ஷிப்பில் உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் நீங்கள் ரெண்டு பேரில் யாரோ ஒருத்தர் வந்து ரொம்ப ஒரு பர்சனை டிபெண்ட் பண்ணியே இருக்கிற மாதிரியும், இன்னொரு பர்சன் வந்து அதை கண்டுக்காத மாதிரியும், எப்போ பார்த்தாலும் ஒர்க் ஜாப் அப்படின்னு இருந்த மாதிரியும், ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அப்படின்னு இருந்த மாதிரியும் இருக்குன்னா, ஸோ இது இப்போ வந்து அதில் ஒரு அன்எக்ஸ்பெக்டடான ஒரு சேஞ்ச் வந்து நடக்க போகுது. ஓகே, ஸோ இப்போ நீங்கள் அந்த மாதிரி உங்கள் பார்ட்னரை இப்போ பின்தொடர்ந்து சேஸ் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, உங்கள் பார்ட்னர்கிட்டேருந்து எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை அப்படின்ற இருக்கிற பட்சத்தில், ஸோ அதில் ஒரு அன்எக்ஸ்பெக்டடான சேஞ்சஸ் நடக்கும் போது, இல்லை அவங்களுக்குள்ள ஒரு டிரான்சிஷன் வந்து நடக்கும் போது, அவங்க வந்து உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை செய்கிறது, உங்களை தேடி வர்றது, அவங்க இத்தனை நாள் எதுக்காக உங்ககிட்ட தள்ளி இருந்தாங்களோ விலகி இருந்தாங்களோ அந்த விஷயத்தெல்லாம் வந்து க்ளோஸ் ஓவர் பண்ணிட்டு உங்களை தேடி வர்றது. ஓகே, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்க இருக்குது அப்படின்ற மாதிரி காட்டுது. அண்ட் உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பில் நீங்களோ இல்லை உங்களோட பார்ட்னரோ இதை வந்து ஒரு நியூ பிகினிங்காக கொண்டு போகிறதுக்கான ஒரு கம்ப்ளீட் அந்த ஒரு ஹார்ட் ஒர்க் எஃபர்ட்டை வந்து போட போகிறீங்க அப்படின்ற மாதிரி காட்டுது. ஸோ இது இது வரைக்கும் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் நடக்கலைன்னா, ஸோ இப்போது அதுதான் அது ஒரு பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷனாக அது வந்து நடக்கும் உங்களோட ரிலேஷன்ஷிப்பில். ஓகே, ஸோ லைக் கண்டிப்பாக உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் ஒரு கிளாரிட்டி வந்து கிடைக்க போகுது. நீங்கள் ரெண்டு பேரும் வந்து ஃபைனலாக ஒரு தெளிவான ஒரு கம்யூனிகேஷனாக வைக்க போகிறீங்க. உங்கள் சைடு இருக்கிற அந்த கிளாரிட்டியும் அவங்க சைடு இருக்கிற கிளாரிட்டியும் ஸோ அந்த ஒரு கன்க்ளூஷனும் அது ஒரு கிளாரிட்டியை வந்து கொடுக்க போகுது உங்களோட ரிலேஷன்ஷிப். ஓகே, ஸோ அண்ட் இத்தனை நாள் நீங்கள் வந்து தனிமையில் யோசித்தது, நீங்கள் என்னெல்லாம் கோத்ரூ பண்ணீங்களோ அண்ட் அவங்களும் சில விஷயம் கோத்ரூ பண்ணியிருப்பாங்க, யோசிச்சிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து இப்போது இங்கே வந்து இம்ப்ளி இம்ப்ளிமெண்ட் ஆகுறது, லைக் அப்ளை ஆகுறது. அப்படி பண்ணும்போது ஸோ அதுலேருந்து ஒரு ஒரு விதமான கிளாரிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஓகே, அண்டு நிறைய சேஞ்சஸ் நடக்க போகுது. எஸ்பெஷலி இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற ஃபீமேல் பர்சனாலிட்டி, அவங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு கேப்பபிலிட்டி இருக்குது, எந்த அளவுக்கு அவங்க வந்து ஸ்ட்ராங் அப்படின்றத ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற மேல் பர்சனாலிட்டி, ஓகே, அந்த டிவைன் மாஸ்குலின் அந்த ஜெண்டர் வந்து யூட்டிலைஸ், அதாவது கன்சிடர் பண்ண போகிறாங்க. ஸோ நிறைய சேஞ்சஸ் வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க உங்களோட உங்களோட ரிலேஷன்ஷிப்பில். அதுவும் ஃபஸ்ட் எஸ்பெஷலி வந்து உங்களுடைய பார்ட்னர்கிட்ட இருந்து நிறைய சேஞ்சஸான ஆக்ஷன்ஸை வந்து பார்க்க போகிறீங்க. இது வரைக்கும் உங்களுக்கு வந்து ரொம்ப பெருசாக அவங்க மெனக்கெடலை, பெருசாக டைம் கொடுக்கல அப்படின்ற போது இதுக்கப்புறம் நிறைய உங்களுக்காக டைம் கொடுத்து சில விஷயங்கள் சேஞ்ச் பண்ணிப்பாங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ நிச்சயமாக ஓகே, நீங்கள் சொல்கிறதெல்லாம் ஓகே, பட் இதெல்லாம் நடக்குமா அப்படின்றது எனக்கு நோ ஐடியா அபவுட் it அப்படின்னு உங்களோட மனநிலைமை இருக்குன்னா, ஸோ அதுதான் ஒரு அன்எக்ஸ்பெக்டடான டிரான்ஸ்ஃபர்மேஷன் சேஞ்சஸ் அப்படின்னு நான் சொன்னதே. ஸோ எதிர்பாராமல் அது உங்களுக்கு நடக்கும் போது அது அன்எக்ஸ்பெக்டடாக இருக்கும். நீங்கள் இப்போ அதை கேட்டுட்டு ஓகே அப்படின்னு போயிடுவீங்க, இல்லை மறந்துடுவீங்க, இல்லை வந்து I can't believe it, உங்களால் நம்ப முடியாமல் கூட இருக்கலாம், அந்த மாதிரி ஒரு மனநிலைமை இருப்பீங்க. பட் அது நடக்கும்போது உங்களுக்கு அன்எக்ஸ்பெக்டடாக ஆச்சரியமாக இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் தான் அடுத்து உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் நடக்க போகுது. நீங்கள் ரொம்ப நாளாக எஃபர்ட் போட்டு நீங்கள் இந்த ரிலேஷன்ஷிப்காக எவ்வளோ ஹார்ட் ஒர்க் போட்டிருப்பீங்க, எவ்வளோ எஃபர்ட் போட்டிருப்பீங்க, இதை ஒரு இதை ஒரு அடுத்த நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு கொண்டு போக எவ்வளோ முயற்சி பண்ணியிருப்பீங்க, எவ்வளோ அதுக்காக வெயிட் பண்ணியிருப்பீங்க. ஸோ அந்த அந்த வெயிட்டிங் பீரியட் வந்து ஒரு கம்ப்ளீஷன் ஆக போகுது, உங்களுக்கு அதுக்கான அவுட்கம் கிடைக்க போகுது அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ ரெண்டு சைடுமே அந்த பேலன்சிங் கிடைக்க போகுது, சரிங்களா? நிறைய பேர் நினச்சிருப்பீங்க இந்த ரிலேஷன்ஷிப் அவ்வளோதான் முடிஞ்சுது, இதுக்கு மேலே இது வந்து it's over அப்படின்னு நினச்சிருப்பீங்க இல்லையா? பட் இல்லை, இதுக்கு ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் இருக்குது அப்படின்ற மாதிரி உங்களுக்கு அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்க இருக்குது. அண்ட் உங்கள் ரெண்டு பேர் சைடுமே கரெக்டான ஒரு பேலன்சிங் வந்து இருக்கும் இந்த ரிலேஷன்ஷிப்பில், சரியான கிவ் அண்ட் டேக் வந்து கிடைக்க போகுது சொல்லலாம். அண்ட் நிச்சயமாக இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற ஃபீமேல் பர்சன் ரொம்பவே இமோஷ்னலி ஓவர்வெல்ம்டாக ஆக போகிறாங்க. Which means ரொம்ப ஃபுல்ஃபில்லாக, ஹாப்பியாக, ரொம்ப சந்தோஷத்தை வந்து ஃபீல் பண்ண போகிறாங்க இந்த ரிலேஷன்ஷிப்பில். இது வரைக்கும் ஃபீல் பண்ணாத சந்தோஷத்தை இந்த ரிலேஷன்ஷிப்பில் கண்டிப்பாக வந்து அவங்க ஃபீல் பண்ண போகிறாங்க. ஓகே, ஸோ உங்களுக்குள்ளே இருந்த அந்த வாக்குவாதங்கள், அந்த ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், ஸோ அதெல்லாம் ஒரு தெளிவுக்கு வரப்போகுது. அதுவும் எஸ்பெஷலி இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற மேல் பர்சன் வந்து நம்மளுக்குள்ளே ஏன் இவ்வளோ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருது, எதனால இவ்வளோ டவுட்ஸ் வருது, ஏன் நம்மளுடைய தாட் ப்ராசஸ் வேறு வேறு மாதிரி இருக்குது, ஸோ நான் இப்போ அதை வந்து நான் சரி செய்ய போகிறேன், நான் சரி செய்கிறேன், அது என்னன்னு தான் நானும் வந்து பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி, ஸோ அதுக்கான முயற்சியில் வந்து இறங்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி காட்டுது. ஸோ அண்ட் இந்த ரிலேஷன்ஷிப்கான ரெஸ்பான்சிபிலிட்டியும் அவங்க நிச்சயமாக எடுக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. ஓகே, ஸோ கண்டிப்பாக இந்த ரிலேஷன்ஷிப்க்கு ஒரு நியூ பிகினிங் வந்து நடக்க போகுது இந்த நெக்ஸ்ட்டு அடுத்து நெக்ஸ்ட்டு சில நாட்கள் இல்லை நியர் ஃப்யூச்சரில் கம்ப்ளீட் ஒரு நியூ பிகினிங், ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து நடக்க போகுது. அண்ட் உங்களுடைய பர்சன் அதுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் வந்து எடுக்க போகிறாங்க. இப்போ நீங்கள் மேலாக இருந்தீங்கன்னா நீங்கள் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எடுப்பீங்க, இல்லை நீங்கள் ஃபீமேலாக இருந்தீங்கன்னா உங்களுடைய பார்ட்னர் வந்து அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து எடுத்துப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் தான் வந்து நீங்கள் கோ த்ரூ பண்ண போகிறீங்க அடுத்து நெக்ஸ்ட் வந்து உங்களோட ரிலேஷன்ஷிப்பில். ஓகே, ஸோ இப்போ நம்ம வந்து ரிலேஷன்ஷிப் நெக்ஸ்ட் எப்படி இருக்கும்னு பார்த்துட்டோம். இப்போ அடுத்து ரொம்ப ப்ராக்டிக்கலான மெயின் விஷயம் வந்து கரியர். ஸோ வேலை இருந்தால் தான் நம்ம வந்து எல்லாமே சர்வை பண்ண முடியும். அண்ட் வேலை இருந்தால் தான் நம்ம ரிலேஷன்ஷிப்பு கூட நம்ம நம்மளுக்கு ஏற்ற மாதிரி கொண்டு போக முடியும். It's all about நம்மளுடைய வேலையை பொறுத்து தான் நம்மளுடைய ஹாப்பினஸ் இருக்குது. ஸோ அந்த அதில் அதனால வர வருமானத்தை பொறுத்து அப்படின்ற பட்சத்தில் நம்மளோட வேலை எப்படி இருக்கும் பார்க்கலாம். அடுத்து வரக்கூடிய நாட்களில் இல்லை நியர் ஃப்யூச்சரில் உங்களுடைய கரியர் சுச்சுவேஷன் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஓகே, ஸோ அடுத்து வேலை, யாராவது வந்து வெளிநாடு போகிறதுக்காக ப்ரிப்பேர் பண்ணுறீங்க, இல்லை வந்து வெளியூர் போகிறதுக்காக வெளியூர் வேலைகள், வெளிநாடு வேலைகள், இல்லை ஜாபில் ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் வேணும் எனக்கு, ட்ரான்ஸ்ஃபர் வேணும் அப்படிலாம் எதிர்பார்க்குறீங்கன்னா ஸோ அதுக்கான சாத்தியக்கூறுகள் வந்து உருவாகும்னு இருக்குது. எஸ்பெஷலி உங்களுடைய ப்ரொஃபஷனலில் உங்களுடைய பாஸ் அவங்களுடைய ஒரு ஒரு அங்கீகாரத்தை வந்து நீங்கள் பெறுவீங்க. அதாவது ஒரு உங்கள் மேலே ஒரு நல்ல ஒரு அபிப்பிராயம் ஏற்படும், சரிங்களா? அந்த மாதிரியான மனநிலைமையை வந்து நீங்கள் ஏற்படுத்துவீங்க உங்களோட வேலையில். ஸோ உங்களுக்கும் உங்களுடைய பாஸுக்கும் ஒரு நல்ல ஒரு பாண்டிங் க்ரியேட் ஆகும். லைக் ஒரு நல்ல ஒரு இணக்கம் க்ரியேட் ஆகும், யூனிட்டி க்ரியேட் ஆகும். அதன் மூலிமா உங்களுக்கு நிறைய நன்மைகள் வந்து நடக்கும் அப்படின்னு இருக்குது. ஸோ வேலை நிமித்தமாக உங்களுக்கு வந்து நிறைய ஃபுல்ஃபில்மெண்ட்டான சுச்சுவேஷன் இருக்கும். சில பேர் வந்து நான் வேலையே இன்னும் ஜாயின் பண்ணலைங்க, நான் வேலையை தேடிட்டு இருக்கேன் அப்படின்னு இருக்கீங்க பார்த்தீங்களா? ஸோ கண்டிப்பாக இன்னும் நியர் ஃப்யூச்சரில் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு வேலை அமைய சான்சஸ் இருக்குது. அதுக்கான ஆஃபர் வர்றதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஸோ ப்ரொஃபஷ்னல் லைஃப் வந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆக போகுது. இன்னும் near few weeks or few மந்த்தில் உங்களுடைய ப்ரொஃபஷ்னல் கரியர் லைஃப் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்ற மாதிரி இருக்குது. Okay, so let's see. Yes, கண்டிப்பாக ஷிஃப்டிங் ப்ராசஸ் இருக்குது. யாராவது வேலை மாற்றிக்க, அதாவது இந்த வேலை செய்கிறத விட்டு நான் வேறு வேலைக்கு போகணும் ஆசைப்பட்றேன் அப்படின்னீங்கன்னா ஸோ ஜாப் ட்ரான்ஸ்ஃபர் இருக்குது, ஜாப் ஷிஃப்டிங் இருக்குது, இல்லை வந்து வேறு பிளேஸ் ஷிஃப்டிங் இருக்குது. அதாவது எஸ்பெஷலி ஜாபில் இல்லை வெளிநாடு வேலைக்கு போகிற போகணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ஸோ அதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து உருவாகும். ஸோ பாசிட்டிவான சேஞ்சஸ் அது வந்து உங்களோட வேலைகளில் கண்டிப்பாக நடக்க இருக்குது. அண்ட் ஒரு விஷயம் கேர்ஃபுல்லாக நீங்கள் வந்து இருக்கணும். ஸோ வேலையில் வந்து சில பேர் உங்களை ஏமாத்துறதுக்கும் இருப்பாங்க. ஓகே, உங்களோட ஐடியாஸை வாங்கிக்கிட்டு ஸோ அவங்க பண்ண மாதிரி காமிச்சு ஏமாத்துறதுக்கும் ரெடியாக இருப்பாங்க. So beware of those Theft people. Okay, so இந்த மாதிரியான கயவர்கள் கிட்ட கவனமாக இருங்க. அவங்களால உங்களுக்கு மன வருத்தம் ஏற்படும். ஸோ அதனால் யார் என்ன சொன்னாலும் உங்களோட ப்ரொஃபஷ்னலில் உங்களோட வேலையில் வந்து நம்பாதீங்க, கேட்காதீங்க. அண்டு யார் மேலேயும் ரொம்ப அதீத நம்பிக்கை வைக்காதீங்க. அண்டு உங்களுடைய ப்ராஜெக்டை, உங்களுடைய டிசிஷன்ஸை, உங்களோட பிளானிங்ஸை யாரை நம்பியும் வெளியே கொடுக்காதீங்க. உங்களோட கொலீக்ஸாக இருக்கட்டும், இல்லை வேறு உங்களுக்கு மேலே இருக்கிற ஹெட்டாக இருக்கட்டும், ஸோ யாருக்கிட்டையும் அதை வந்து டக்குன்னு அவ்வளோ நம்பி ஈஸியாக கொடுத்துறாதீங்க. ஸோ கடைசியில் வந்து அது வந்து பிட்ரையல் நடக்கிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. It's a warning sign, சரிங்களா? அண்டு வேலையில் அப்படி நீங்கள் கொடுத்தீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு பெரிய போராட்ட களமாக ஆகிடும். ஸோ உங்களுடைய அந்த ஐடியாஸை எடுத்துக்கிறது மட்டும் இல்லாமல் உங்களை அந்த பொசிஷன்லேருந்து டவுன் பண்ணுறதுக்கும் வந்து நிறைய ஃபைட் பண்ணுவாங்க உங்களோட, சரிங்களா? ஸோ அதனால் நீங்கள் எல்லாத்தையும் டிஃபெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் ரொம்ப அதில் கேர்ஃபுல்லாக இருங்க. இது வேலைக்கு போயிட்டுருக்கவங்களுக்கு நான் இன்னும் வேலையே எனக்கு இன்னும் கிடைக்கல, எனக்கு எப்போ வேலை கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா? ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு போராட்டங்களுக்கு அப்புறம் தான் வேலை கிடைக்கும். நீங்கள் போராட தயாராக இருந்தீங்கன்னா வேலை உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் போராடாமலே எனக்கு ஒரு வேலை கிடைக்கணும், நான் இத்தனை வருஷம் ஆச்சு, இத்தனை மாதம் ஆச்சு, எனக்கு வேலையே கிடைக்கலையே, ஈஸியாக அப்படி வேலை கிடைக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த காலகட்டம் அப்படி இருக்காது உங்களுக்கு. நீங்கள் ட்ரை பண்ணி முயற்சி பண்ணி ஹெவி காம்படிஷன் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து போராடினீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு உங்களுக்கு பிடிச்ச வேலை கிடைக்கும். ஐ இது வந்து உங்களுக்கு எனக்கு பிடிச்ச வேலை வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு மட்டும்தான். எந்த வேலை கிடைச்சாலும் நான் வந்து செஞ்சுட்டு போயிடுறேன்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணாலே கிடைக்கும். பட் எனக்கு பிடிச்ச வேலை மட்டும்தான் கிடைக்கணும், அதுதான் போவேன் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு அதுக்கு நீங்கள் நிறைய போராடணும், நிறைய காம்படிஷன் இருக்கும். ஸோ அதனால் மனசு உடையாமல் போராடி அந்த வேலையை வந்து நீங்கள் வந்து சக்ஸஸ் பண்ண பாருங்கள். ஆல்ரெடி வேலையில் இருக்கிறவங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன், கூட இருக்கிறவங்களோட பாஸோட கொஞ்சம், அதாவது ஹெட்டாக இருக்கிறவங்களோடய நீங்கள் உங்களோட ஐடியாஸ் எல்லாம் ஷேர் பண்ணாதீங்க. தனக்குள்ளேயே வச்சு உங்களுடைய அவுட்கம்ஸில் அவுட்புட்டில் வந்து கொடுங்க. ஓகே, ஸோ let's see வேறு என்னெல்லாம் வந்து உங்களுடைய ஒர்க்கில் நடக்க இருக்குது அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். எஸ், அகைன் அண்ட் அகைன் வருது திருப்பி திருப்பி. யாரோட பழகினாலும் பவுண்ட்ரிஸோடு இருங்க, சரிங்களா? ஸோ வேலையில் உங்களுடைய ப்ரொஃபஷ்னல் லைஃபாக இருக்கட்டும், இல்லை வந்து நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறதா இருக்கட்டும், ஸோ உங்களோட ஐடியாஸ் உங்களுக்குள்ளே இருக்கணும். அண்ட் வந்து யாராக இருந்தாலும் உங்களோட ப்ரொஃபஷ்னல் லைஃப்பில் உள்ளே நுழைய விடாதீங்க. டீம் ஒர்க் பண்ணுங்கள். அட் the same time உங்களுடைய ஸ்டாண்ட் என்னவோ அதையும் வந்து பார்க்கணும், சரிங்களா? சில விஷயங்கள் டீம் ஒர்க் பண்ணி தான் வந்து சக்சீட் பண்ணணும் அப்படின்னு இருக்கிற இடத்துல ஸோ கண்டிப்பாக டீம் ஒர்க் பண்ணுங்கள். அண்டு ஆனால் உங்களுடைய ஐடியாஸை வந்து அவங்க மிஸ்யூஸ் பண்ண வந்து விடாதீங்க. ஸோ ஏன்னா மிஸ்யூஸ் பண்ணுற மாதிரியான சூழல்கள் உருவாகும். அதனால் அதுக்கு நீங்கள் முன்னாடி பிவேராக இருங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஃபார்ச்சூன் இருக்கும் உங்களோட வேலைகளில். நிச்சயமாக திருப்பி அகைன் நான் எங்கேயும் ஸ்டார்ட் பண்ணாமல் அங்கேயே வந்து முடியுது.
உங்களுடைய பாஸ் கிட்ட இருந்து உங்களுக்கு நல்ல ஒரு கன்சிடரேஷன் கிடைக்கும், ரெக்கக்னேஷன் கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஏதாவது கரியரில் உங்களோட ப்ரொஃபஷனல் லைஃப்பில் ஒரு ஹெட் பொசிஷனுக்கு போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கீங்கன்னா நிச்சயமாக அந்த பொசிஷனுக்கு உங்களால் போக முடியும். நீங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் ஃபாலோ பண்ணும் போது அடுத்த நெக்ஸ்ட் ஃபியூ இயர்ஸில் ஃபியூ மந்த்தில் உங்களுக்கு நல்ல ஒரு லக்கியான ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் வந்து காத்துட்ருக்கு உங்களுடைய ப்ரொஃபஷ்னல் லைஃப்பில். ஸோ அதனால் இப்போவே அதுக்காக ப்ரிப்பேர் ஆகிடுங்க. இப்போவே வந்து ரெடியாக இருங்க எல்லாத்துக்கும். அண்ட் வந்து ரொம்ப அவேராக இருங்க. அண்ட் பிடிச்ச வேலையில் பிடிச்ச போஸ்டில் போகிறதுக்கு தொடர்ந்து முயற்சி பண்ணுங்க, சரிங்களா? எத்தனை காம்படிட்டர்ஸ் வந்தாலும் நான் வந்து என்னால் நான் சக்ஸஸ் பண்ணுவேன் அப்படின்ற ஒரு டிட்டர்மினேஷனோட வந்து கான்ஃபிடென்ட்டோட நீங்கள் வந்து முயற்சி செய்யணும், வேலை செய்யணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு உங்களுக்கு பிடிச்ச வேலையில் போஸ்டிங்கில் உங்களால் வந்து சர்வே பண்ண முடியும் அண்ட் அண்ட் வந்து ஃபிக்ஸ் ஆக முடியும், சரிங்களா? ஸோ இதுதான் உங்களுக்கான கரியர் ரீடிங். ஓகே, ஸோ இப்போ வந்து நம்ம பர்சனல் லைஃப், ஸோ ரிலேஷன்ஷிப் பார்த்துட்டோம், கரியர் பார்த்துட்டோம். என்னதான் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தாலுமே பட் நம்மளுக்குன்னு ஒரு பர்சனல் இருக்குது இல்லையா? ஸோ அந்த பர்சனல் லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம் next. Okay okay three of pentacles. உங்களோட பர்சனல் லைஃப்பில் ஒரு சில சக்ஸஸ் வந்து கிடைக்க இருக்குது உங்கள் அடுத்து நெக்ஸ்ட்டு, சரிங்களா? இனிஷியலாக உங்களுக்கு ஒரு சில சக்ஸஸ் கிடைக்கும். சில பேர் ஸ்ட்ராங்கான ஏதாவது ஒரு கலையிலையோ இல்லை உங்களோட பேஷன் ஹாபி ஏதாவது இருக்கும் பார்த்தீங்களா, இல்லை பண ரீதியான விஷயங்கள், சொத்து ரீதியான விஷயங்கள், அதில் ஏதாவது வந்து ஒரு சின்ன சின்ன சக்ஸஸ் கிடைக்கும். ஒரு ஸ்ட்ராங்கான ஃபவுண்டேஷன் போடுறதுக்கான விஷயங்கள் வந்து நடக்கும் அப்படின்னு இருக்குது. அண்ட் பர்சனல் லைஃப்பில் நீங்கள் பொறுமையாக போகணும். அடுத்து ஒரு ஃபியூ மந்த் ஃபியூ மந்த்துக்கு வந்து நீங்கள் எந்த அளவுக்கு பேஷன்ஸாக பொறுமையாக போகிறீங்களோ, விட்டு கொடுத்து அண்ட் நிதானத்தோடு செயல்படுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சக்ஸஸ் ஆனது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சக்ஸஸ் ஆனது ஸ்டாண்டர்டாக இருக்கும். ஓகே, அண்ட் உங்களுக்கு பர்ஸ்னலி உங்களுக்கு நிறைய கிளாரிட்டி கிடைக்க போகுது, சரிங்களா? ஒரு அறிவு சார்ந்த ம விஷயங்களில் கிளாரிட்டி கிடைக்க போகுது. உங்களுடைய எண்ணங்கள் வந்து ஃபோக்கஸ்டாக இருக்கும். உங்களுடைய எண்ணங்களில் நிறைய கிளாரிட்டி கிடைக்கும், ஒரு தெளிவு கிடைக்கும். தெளிவற்ற மனநிலைமையில் இருக்கீங்கன்னா ஸோ கண்டிப்பாக வந்து தெளிவு பெறுவீங்க.
Eight of water. நான் இந்த கார்டு வரணும்னு எதிர்பார்த்து வந்திருக்கு. ஏன்னா நீங்கள் வந்து இமோஷ்னலி மென்டலி ஏதோ ஒரு விஷயத்தில் ஸ்டக்கப் ஆயிருக்கீங்க, ஏதோ ஒரு குழப்ப நிலையில் மாட்டிக்கிட்டு இருக்கீங்க, ஒரு லைக் ஒரு ட்ராப்பில் கூட மாட்டிகிட்டு இருக்கலாம். இப்படி போய் நம்ம வந்து நம்ம லைஃப்பை இப்படி கொண்டு போயிட்டோமே, இப்படி ஸ்லோப்பில் கொண்டு போயிட்டோமே, டவுனில் கொண்டு போயிட்டோமே, அப்படி மாட்டியிருக்கலாம் இல்லையா? அந்த எல்லா விஷயங்கள்ல இருந்தும் வெளியேறக்கூடிய காலகட்டம் நெக்ஸ்ட்டு உங்களுக்கு வந்து இருக்குது, சரிங்களா? கண்டிப்பாக இமோஷ்னலி நீங்கள் வந்து எல்லாத்துலேருந்தும் ஓவர் கம் பண்ணி வரப்போகிறீங்க. நிச்சயமாக யூனிவர்ஸ் அதுக்கான ஒரு வழியை வந்து உங்களுக்கு காட்டும், அடுத்து உங்களுக்கு காட்ட இருக்குது. நிச்சயமாக ஒரு நியூ பிகினிங், ஒரு எண்டிங், ஒரு நியூ பிகினிங் இருக்குது. ஸோ நெகட்டிவிட்டி, கன்ஃபியூஷனான திங், கன்ஃபியூஸ்டு திங்ஸ், நெகட்டிவிட்டி, எல்லா விதமான ஒரு இறுக்கமான சூழல்களும் எண்டிங் ஆக போகுது. ஒரு புதிய டோர்ஸ் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகுது. நியூ பிகினிங், ஸ்பிரிச்சுவலி கூட உங்களுக்கு நியூ பிகினிங் வந்து இருக்குது, சரிங்களா? எண்டிங்ஸ், நியூ பிகினிங் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக உங்களுக்கு வந்து நடக்க போகுது நெக்ஸ்ட் டேஸில். ஓகே, let's see, பார்க்கலாம். ஓகே, மைண்டை ஷார்ப்பாக வச்சுக்கோங்க. ரொம்ப எது செஞ்சாலும் பத்து தடவை யோசிச்சு செய்யுங்க செய்யுங்க. அண்ட் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான டெசிஷனாக இருக்கணும், ரொம்ப கிளவராக இருக்கணும், கிளாரிட்டியாக இருக்கணும், சரிங்களா? நிறைய பேர் வந்து will of fortune, S, கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு கம்ப்ளீஷன் இருக்குது. சில பேருக்கு கார்மிக் கம்ப்ளீஷன்லாம் நடக்க போகுது. உங்களுக்கு வந்து கெட்ட கர்மா இருக்குது, நெகட்டிவான கர்மாஸ்லாம் இருக்குது, அதனால் அஃபெக்ட் ஆகிருந்திருக்கீங்க கொஞ்ச நாள்னா. ஸோ அது எல்லாமே கம்ப்ளீட்டாக வந்து முடிவடைய போகுது. அண்ட் ஒரு புதிய நல்ல விதமான பாசிட்டிவான கர்மாஸ்லாம் வந்து உங்களுக்கு க்ரியேட் ஆக போகுது. ஸோ இந்த டைமில் நீங்களும் வந்து ரொம்ப ரொம்ப தெளிவாக ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருக்கணும், தெளிவாக இருக்கணும், ஹானஸ்ட்டாக இருக்கணும். உங்களுக்கு நீங்கள் ஹானஸ்ட்டாக இருக்கணும், ஹானஸ்டான விஷயத்த மட்டும் பேசணும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் செய்யும் போது நிச்சயமாக உங்களுக்கு நல்ல லக்கியான ஒரு ஃபார்ச்சூன் அமைய இருக்குது. அண்ட் உங்களுடைய மூதாதையர்கள் வந்து அதுவும் எஸ்பெஷலி ஃபீமேல், உங்களுடைய பாட்டி அம்மா ஸ்தானத்தில் இருந்தவங்க, இல்லை குலதெய்வத்தில் வந்து பெண் வகையறா வந்தவங்க, ஸோ அவங்களுடைய பிளெஸ்ஸிங் உங்களுக்கு இருக்குது. அந்த பிளெஸ்ஸிங்கோடு மட்டும் நிற்காம உங்கள் உங்களுக்கு வந்து அவங்க கரெக்டான டைமில் ஒரு சில புரிதலை வந்து கொடுப்பாங்க. ஸோ அது எப்படியாவது அந்த புரிதல் உங்களுக்கு கிடைக்கும். ஏதாவது ஒரு சைன், சிக்னல், இல்லை ஏதாவது ஒரு மனிதர்கள் பேசுகிறது, அந்த வேர்ட்ஸ், அந்த மூலிமா ஏதோ ஒரு புரிதலை வந்து உங்களுக்கு கொடுக்க போகிறாங்க. ஸோ அந்த மாதிரியான நல்ல நல்ல விஷயங்கள் வந்து உங்களுக்கு நடக்க இருக்குது. ஸோ கண்டிப்பாக ஸ்பிரிச்சுவலி நல்ல விஷயங்கள் நடக்க இருக்குது. ஓகே, ஆன்மீக ரீதியாக ஒரு புதிய தொடக்கம் இருக்குது. அண்டு ஆன்மீக ரீதியாக உங்களுக்கு வந்து ஒரு பிளெஸ்ஸிங் இருக்குது. ஆன்மீக ரீதியாக நீங்கள் ஏதோ பண்ண போகிறீங்க. ஸோ அது வந்து உங்களுக்கு தூண்டும். இந்த யூனிவர்ஸும் சரி, உங்களுடைய கார்டியன் ஏஞ்சல்ஸும் சரி, ஆன்செஸ்டரும் சரி, அதாவது மூதாதையர்கள், பிரபஞ்சம், இயற்கை, டிவைன், கடவுள்கள், இவங்க எல்லாருமே வந்து உங்களுக்கு நீங்கள் எந்தெந்த ஃபார்மில் வழிபடுறீங்களோ, ஃபாலோ பண்ணுறீங்களோ, அவங்க வந்து உங்களுக்கு ஆன்மீக ரீதியாக ஒரு மாற்றத்தை, ஒரு தொடக்கத்தை, ஒரு புரிதலை உங்களுக்கு வந்து பர்சனல் லைஃப்பில் உங்களுக்கு அடுத்து ஏற்படுத்த போகிறாங்க. Okay okay let's see. Okay so உங்களுக்கு நிறைய டெம்டேஷன் இருந்திருக்கும் இல்லையா? எனக்கு இவ்வளோ பணம் சம்பாதிக்கணும், நான் இப்படி பெருசாக ஆகணும், இவங்களுக்கு மேலே வரணும், இது அது அப்படின்னு ஏதாவது ஒரு அடிக்ஷன் இருந்திருக்கலாம். இல்லை நிறைய வந்து ஒரு பேராசை இருந்திருக்கலாம். இல்லை ஒருத்தவங்களை பார்த்து நம்மளும் அந்த மாதிரி செ செய்யணும், நம்மளும் அவங்கள விட வரணும் அப்படின்னு இருந்திருக்கலாம். ஒரு போட்டியே வந்து அது பெருசாக பொறாமை அளவுக்கு போயிருக்கலாம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து கண்டிப்பாக எண்ட் ஆக போகுது. உங்கள் அதுதான் உங்ககிட்ட இருக்கிற அந்த பேட் நெகட்டிவிட்டி இல்லை நெகட்டிவ் வைப்ஸ், நெகட்டிவ் கர்மாஸ், இது எல்லாமே வந்து உங்களை விட்டு போக போகுது. ஓகே, அதாவது டிவைன் போராட போகுது உங்களுக்காக, உங்களை நல்ல வழிக்கு கொண்டு போக. இந்த நெகட்டிவிட்டியோட, உங்களை சுற்றி இருக்கிற டார்க்னஸோட அந்த டிவைன் இருக்குது இல்லையா, அது வந்து அந்த லைக் வெளிச்சம் இருக்குது இல்லையா, இந்த வெளிச்சத்தன்மை வந்து உங்கள் சுற்றி இருக்கிற இருள் தன்மையோட போராடி உங்களை வந்து மீட்டெடுக்க போகுதுன்னே சொல்லலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு பெரிய விஷயம் உங்களுக்குள்ளே வந்து நடக்க போகுது. பர்சனல் லைஃப்பில் அடுத்து உங்களுக்கு வந்து நடக்க போகுது. எஸ், உங்களை யாரெல்லாம் காயப்படுத்துனாங்களோ அப்படி நடக்கும் போது, ஸோ கண்டிப்பாக நம்ம என்ன பார்த்தோம், உங்களோட இருள் தன்மையை வெளிச்சத்தன்மை வந்து அடித்து காலி பண்ண போகுது, உங்களுக்காக போராட போகுது அப்படின்னு பார்த்தோம் இல்லையா. இதில் என்ன ஒரு சில ப்ளஸ் ப்ளஸ் பியூட்டிஃபுல் மூமெண்ட் நடக்க போகுதுன்னா, உங்களை யாரெல்லாம் மனதளவில் ரொம்ப காயப்படுத்தினாங்களோ, ஹர்ட் பண்ணாங்களோ, உங்களை சபிச்சாங்களோ, நீங்கள் கஷ்டப்படணுன்னே சில வேலைகளை செஞ்சாங்களோ, ஸோ அவங்களாம் அவங்க செஞ்ச தப்பை உணர்ந்து உங்களோட வந்து ஒரு ஃப்ரெண்ட்லியாக வந்து பழக ஆரம்பிப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களை சுற்றி நடக்கும். அப்படி நடக்கும் போதே நீங்கள் நோட்டீஸ் பண்ணிக்கலாம், ஓகே இந்த ரீடிங்கில் சொன்னது வந்து அங்கே நடக்க ஆரம்பிக்குது அப்படின்னு. ஸோ இதில் வந்து பிரிஞ்சு போனவங்க உங்களை தேடி வருவாங்க. அது வந்து ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், உங்களுடைய ஒய்ஃப் ஆர் ஹஸ்பண்ட், இல்லை பசங்க, இல்லை வந்து உங்களோட பேரண்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை வந்து உங்களுடைய சைல்ட்ஹுட் ஃப்ரெண்டாக இருக்கட்டும், வெல்விஷராக இருக்கட்டும், ரிலேட்டிவாக இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், யாரை வேணால் இருக்கட்டுமே. ஸோ அவங்க வந்து உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சவங்க, அந்த பிரிந்த நபர் உங்களோட வந்து இமோஷ்னலி அட்டாச் ஆக போகிறாங்க, சேர போகிறாங்க. ஸோ உங்களை காயப்படுத்திட்டு உங்களை தப்பான ஒரு ஜட்ஜ்மெண்ட் உங்கள் மேலே வச்சுட்டு போயிருப்பாங்களா, அவங்க வந்து அது தப்பை உணர்ந்து உங்களுடைய உண்மையை உணர்ந்து, உண்மை முகத்தை உணர்ந்து அவங்க அகெயின் உங்களோட வந்து கை கோக்க வருவாங்க. ஸோ இதுவே வந்து ஒரு மிகப்பெரிய சைன் தான் உங்களுக்கு வந்து யூனிவர்ஸ் உங்களை கரெக்டான ஒரு வழியில் இப்போ கொண்டு போயிட்டுருக்கு. பிஹைண்டில் உங்களுக்கு பிஹைண்டில் வந்து இந்த டிவைன் உங்களுக்காக போராடுதுன்றது. ஸோ அந்த விஷயம் வந்து நடக்கும். அது அதனுடைய கன்ஃபர்மேஷன் நீங்கள் இந்த மாதிரியான நான் சொன்ன திங்ஸ்லாம் நடக்கும் போது நீங்கள் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம், ஓகே இதெல்லாம் வந்து நடக்க ஆரம்பிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி. ஓகே, ஸோ இதுதான் உங்களோட பர்சனல் லைஃப்பில் அடுத்து நடக்க இருக்குது. ஓகே, ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து இன்றைக்கி நம்ம ஜென்ரலாக ரீடிங் பார்த்தோம், உங்களோட ரிலேஷன்ஷிப்பில், கரியரில், பர்சனல் லைஃப்பில் அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்றத. ஸோ இது ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும் அண்ட் இது ஒரு கைடன்ஸாகவும் இருக்கும், ஒரு அலர்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்து ஃபீலிங் குட் அப்படின்னு டைப் பண்ணி உங்களோட ஃபீட்பேக்கை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை லைக் பண்ணிக்கிட்டு அண்ட் நிறையா ஷேர் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you.